Thiruverkadu Sri Devi Karumariamman கோயிலுக்காக அவங்க திருப்பணிக்காக மடிப்பிச்சை ஏந்திரங்க. இது அம்பாலே எனக்கு கனவுல வந்து சொன்னதுனால இங்க அம்மன் கோயில் வாசல்லே வந்து மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு இருக்கேன். இதுல கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால உங்க குடும்பத்துல யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு சேருங்க. இது நிச்சயமா இது நம்ம குடும்பம் வழி வழியா அப்படியே சகல செல்வங்களும் பெற்று ரொம்ப நல்லா இருப்பாங்க. உங்களால வந்து பைசா முடியலையா, இங்க வந்து கொஞ்சம் ஊழியம் பண்ணலாம். கடவுளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கூட நீங்க பண்ணலாம். என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி அது.
ஆமா, இருங்க, இருங்க, அவன் போடுறேன்.
நாங்க கேட் போடுறது உள்ள வரக்கூடாது, நீங்க உள்ள பூந்து வரீங்க.
நேத்து உங்களை நினைச்சேன், நினைச்சிட்டு தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
அப்படிங்களா? அப்பா தாயே அம்மா, முதல் முறையா வரேன்.
50 வயசு ஆகுது.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. போட்டவங்க கிளம்புங்க, போடுறவங்க போட்டு போங்க. இங்க வந்தாதான் இடம் கிடைக்கும்.
பசங்க இப்படி வாங்க சார், ஃப்ரண்ட்ல வாங்க. நீங்க போட்டீங்களா? அப்ப நீங்க வாங்க, இப்படி வாங்க.
எல்லாரோட சார்பாகவும் உங்க குடும்பத்தோட சார்பாகவும் அம்பாளுக்கு கொண்டு போயிட்டு இது அப்படியே சமர்ப்பிக்க போறோம்.
இரு. ஓபன் பண்ணுங்க அண்ணா.
இங்க இருந்து போடுங்க. இங்க.